மிகப்பெரிய ராட்சச குழாய் ஒன்று கடல்லேருந்து தரை ஒதுங்கி இருக்குதா நம்ம டீமுக்கு தகவல் கிடைச்சதுங்க. அதன் அடிப்படையில் நம்ம டேரெக்டாக போய் அங்கே விசிட் பண்ணோம். கரெக்டாக இந்த லொக்கேஷன் எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா வடநெம்மேலி என்ற ஊரில் இருக்குதுங்க. சென்னை கோவளத்திலிருந்து 7 கிலோமீட்டர் தொலைவில் நீங்கள் ஈசிஆர் சாலை வழியாக பயணிச்சிங்கன்னா இந்த வடநெம்மேலி என்ற கிராமத்தை நீங்கள் அடையலாம். இந்த வடநெம்மேலி என்ற கிராமத்தில் தான் கடல் நீரை குடிநீராக்கும் திட்டம் 3வது யூனிட்டாக இங்கே கொண்டு வர போகிறாங்க. அதற்கான பணிகள் இங்கே மிக மும்முரமாக செயல்பட்டு கொண்டு வந்துட்டு இருக்குது. அது மட்டும் இல்லை, மிகப்பெரிய குழாய்களின் மூலியமாக கடலுக்கு அடியில் ராட்சச குழாய்கள் அமைக்கும் பணியும் நடைபெற்று வந்துட்டு இருக்குது கப்பலின் மூலியமாக. இங்கே மிகப்பெரிய இந்த கடலில் மிகப்பெரிய எழுந்த அலைகளின் காரணமாகவும் இங்கே அதிகமான காற்று வீசியதன் காரணமாகவும் தரை ஒதுங்கியிருக்கு. சுமார் 1 கிலோமீட்டர் நீளத்துக்கு இந்த குழாய் இருக்குது. அது அப்படியே தரை ஒதுங்கி இருக்குதுங்க. இதனால் இங்கே இருக்கும் மீனவர்களுக்கும் மிகப்பெரிய பாதிப்பு ஏற்பட்டிருக்கு. ஏன்னா தங்களுடைய படகுகளை கடலுக்கு கொண்டு போக முடியாத ஒரு சூழ்நிலை ஏற்பட்டிருக்கு. ஆல்ரெடி தரையில் இருந்த படகுகளையும் அது கடலுக்கு கொண்டு போக முடியாத சூழ்நிலை ஏற்பட்டிருக்கு. கடலுக்கு போன மீனவர்களும் தங்களுடைய படகுகளை கரைக்கு கொண்டு வர முடியாத ஒரு சூழ்நிலை ஏற்பட்டிருக்கு. இதனால் பக்கத்து ஊருக்கு போயிட்டு தன்னுடைய படகுகளை நிற்க வச்சுருக்காங்க கடலுக்கு போன மீனவர்கள். அங்கே இருக்கும் மீனவர்களும் இந்த மீட்பு பணியில் ஈடுபட்டிருக்காங்க. இந்த ராட்சச குழாயை திருப்பி கடலுக்கே அனுப்பணும் அப்படின்ற ஒரு மீட்பு பணியில் ஈடுபட்டிருக்காங்க. அவங்களுக்கு முடிந்த அளவுக்கு, அவங்களால் முடிந்த அளவுக்கு தன்னுடைய உதவியை செய்து கொண்டு வந்துட்டு இருக்காங்க. மிகப்பெரிய ஜேசிபி மூலியமாக இந்த பணி நடைபெற்று கொண்டிருக்கு. 10க்கும் மேற்பட்ட ஜேசிபி இந்த பணியில் ஈடுபட்டு இருக்குதுங்க. பாருங்கள் எவ்வளோ பெரிய அலைலாம் அடிக்குது நீங்கன்னு. காற்றும் மிக வேகமாகவே இருக்குதுங்க. காற்று இல்லாமல் இருந்தால் கூட கயிறு கட்டி கடலில் இழுத்துடலாம். ஆனால் இங்கே காற்றுகளும் அலைகளும் தான் மிகப்பெரிய சவாலாகவே இருக்குது. அங்கே நிற்கும் கப்பலின் மூலியமாக கயிறு கட்டி அங்கேயும் இழுத்துட்டு இருக்காங்க. தரையில் இருந்தும் ஜேசிபி மூலியமாக திருப்பி தரைக்கு இந்த பைப்பை தள்ளி விட்டுட்டு இருக்காங்க. இரவும் பகலுமாக இந்த வேலை நடைபெற்று கொண்டிருக்கு. பாருங்கள், அடிக்கிற வெயிலையும் பணியாளர்கள் இந்த வேலையில் ஈடுபட்டு கொண்டிருக்காங்க. கடுமையான வெயிலும் இருக்குது இங்கே பீச் ஓரம். காற்றும் அதிகமாகவும் இருக்குது, அலைகளும் அதிகமாகவே இருக்குது. பாருங்கள் எத்தனை ஜேசிபி நிற்குதுன்னு. இங்கேருந்தாங்க சென்னைக்கு ஃபுல்லாக குடிநீர் போக போகுது. இந்த யூனிட்லேருந்து தான் கடல் நீரை ஃபில்டர் பண்ணி நல்ல தண்ணியாக மாற்றி சென்னை மக்களுக்கு குடிநீராக பயன்படுத்த போகுது. ஆல்ரெடி 2 யூனிட் பயன்பாட்டில் இருக்குது.
கடல்லையும் 10க்கும் மேற்பட்ட சிறிய படகுகளும் பெரிய படகுகளும் இருக்குது, கப்பலும் இருக்குது கடல் மேலே. அதன் மூலியமாக தான் கயிறு கட்டி இழுத்து கொண்டு இருக்காங்க. இது மிகப்பெரிய சவாலுங்க. ஏன்னா பெரிய பைப் லைன் இது. 1 கிலோமீட்டர் தொலைவில் இருக்குது பாருங்கள். இங்கேருந்து ஸ்டார்ட் ஆகி அந்த எண்டு ஒரு கிலோமீட்டர் தொலைவு மேலேயே இருக்குங்க. அவ்வளோ பெரிய பைப் இது. மிகப்பெரிய சவாலுங்க இது. காற்று இல்லாமல் இருந்தால் கூட சீக்கிரம் அங்கே இழுத்துடலாம். அலைகளும் அதிகமாக இருக்குது, காற்றும் அதிகமாக இருக்குது. மீனவர்களும் தன்னுடைய படகுகளை பக்கத்து ஊரில் எடுத்துகிட்டு வந்து நிப்பாட்டியிருக்காங்க. ஏன்னா அங்கே எங்கேயுமே நிப்பாட்ட முடியாது.